மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து தேவையானது ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான். அதுக்கு வந்து நல்லா வந்து கருப்பு உளுந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்குவோங்க. நான் ஒரு 15-30 மினிட்ஸ் ஊறணும், இல்லைன்னா ஒரு 1 ஹவர் ஊறினாலே போதும், நல்லா வந்து அரைப்பட்டுரும். உளுந்தில் வந்து நம்ம ஹேர் பேக் வந்து போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உளுந்து நம்ம ஹேருக்கு போடுறதுனால இதில் வந்து மெக்னீஷியம், கால்சியம், விட்டமின்ஸ் அண்டு இரும்புச்சத்து எல்லாமே இதில் வந்து அடங்கியிருக்கு. இதனால நம்ம தலைக்கு வந்து என்னென்னா முடி வந்து நல்லா வலுப்பெறவும், நல்லா கூந்தலை வந்து நல்லா அடர்த்தியாக்கவும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். சான்ஸே இல்லைங்க. என்னோடய முடி வந்து சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப ஒரு சுருட்ட முடியாதா இருந்துச்சு. நான் இந்த உளுந்து வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால முடிக்கு வந்து நல்லா வந்து ஒரு லாங் லென்த்தாக அந்த மிருதுவாக அந்த கோர முடின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி முடி நல்லா வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா ஸ்ட்ரைட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஒரு ஷாம்பு போலவும் நம்மளுக்கு வந்து இது யூஸ் ஆகுது. உளுந்து கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிற என்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு சூப்பரான ஒரு இதுதான். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. ஸோ கருப்பு உளுந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கருப்பு உளுந்தில் அந்த கருப்பு அந்த மேலே இருக்கிற தோல்லையும் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. நம்ம வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணி அரைக்கலாம். வெள்ளை உளுந்துங்கிறப்ப நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும் தான், இருந்தாலும் கருப்பு உளுந்துல வந்து ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட். ஸோ அதனால் நான் அதையுமே ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக யூஸ் பண்ண போகிறது செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலையோட பெனிஃபிட் பற்றி உங்களுக்கு சொல்லவா வேணும்? செம்பருத்தி இலை வந்து நார்மலாகவே ஒரு ஷாம்பு மாதிரி ஒரு திக்னஸ் கொடுக்கும். நல்லா அதை அரைச்சி கையில் எடுத்திங்கன்னா ஒரு ஷாம்பு போல் வந்து நம்ம கையில் இருக்கும். அந்த செம்பருத்தி இலையையும் இந்த உளுந்தையும் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தோல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நல்லது தான். ஏன்னா அது வந்து நார்மலாக நீங்கள் தலைக்கு குளிக்கும் போது நல்லா நார்மலாகவே வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா உதிர்ந்து வந்துடும். முடி நல்லா காஞ்சிச்சுனாலே உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கும் போதே அது நல்லா உதிர்ந்து வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் ஈக்குவல் பண்ணி அந்த கொஞ்சமாக வந்து அந்த செம்பருத்தி இலையையும் உளுந்தையும் சேர்த்து அரைச்சி எடுக்கும் போது இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது பார்த்தா, அந்த மயனைஸ் இருக்குது தெரியுமா, அதே மாதிரியே இருக்கும். ஸோ ஃபைனலாக ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்குமே கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். ஸோ செம்பருத்தி இலையில் வந்து அரைக்கிறதுனால என்னென்ன பலன்கள் ஹேருக்கு அப்படின்னா, ஸோ செம்பருத்தி இலையில வந்து என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநரை வராமல் நல்லா தடுக்குது. ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சீக்கிரமாகவே இந்த இளநரங்கிறது வந்து வந்துடுது. ஸோ ஸ்கூலுக்கு போகிறதா இருக்கட்டும், காலேஜ் அது மாதிரி போகிறோம், அவங்களுக்கு வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து வருது. ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அந்த செம்பருத்தி இலையை வந்து வீக்லி 3 அரைச்சி தலையில் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த நான் சொல்கிற இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் தலைக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சீரியஸாகவே சொல்கிறேன், இது வந்து உண்மையானது.
நீங்கள் நல்லா ரிசல்ட் வந்து எனக்கு சொல்லுங்கள் கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ நான் ஃபைனலாக வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த உளுந்தையும் செம்பருத்தி இலையும் நீங்கள் அரைச்சி போடும்போது தலையில் நார்மலாகவே வந்து ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷ்னராகவும் இது வேலை செய்யுது. முடிக்கு நல்ல ஒரு வலுப்பெறவும், முடி நல்லா பளபளன்னு இருக்குதுங்க. அதுதான் இதில் சூப்பரான ஒரு விஷயமே. சில பேர்த்துக்கு எல்லாத்துக்கும் எப்படின்னா, நம்ம சினிமாவில் பார்க்கணும் எப்படி உங்க முடியெல்லாம் இவ்வளோ வந்து பளபளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வரும். அதே மாதிரி தாங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நம்ம தலை எப்படி பளபளன்னு இருக்குன்னு. ஃபைனலாக நான் ஹேர் பேக் எல்லாத்தையுமே வந்து ஃபைனலாக தலையில் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு ஒரு நான் ஹேர் வாஷ் அந்த ரெண்டு கையும் கையில் தடவி நான் அப்ளை பண்ணி பார்க்க கையெல்லாம் ஒரே நுரை. ஹேர் வாஷ் பண்ணும்போது அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தலையை நல்லா காய வச்சுருங்க. இது மாதிரி வந்து தூக்கி கொண்டை போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா தலையில் இருக்கிற தண்ணியெல்லாம் சீக்கிரமே வடிஞ்சிரும். ஸோ அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு இந்த ஹேர் பேக்லாம் வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். தலைமுடியை வந்து நீங்கள் வந்து அடிச்செல்லாம் வந்து துவட்டக்கூடாது. இது மாதிரி லைட்டாக மைல்டாக வந்து துவட்டினீங்கன்னா அதில் இருக்க முடியெல்லாம் லைட்டாக வந்துடும். அந்த ஒட்டி இருக்க அந்த இலை தலை அதெல்லாம் வந்து கீழே கொட்டிடும், ஓகேங்களா? ஸோ thank you for வாட்சிங். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஓகேங்களா? இந்த ஹேர் பேக் வந்து வீக்லி வந்து 3 போடலாம். நல்ல தலையில் நல்லா சொட்ட சொட்ட எண்ணெய் வச்சுட்டு ஹேர் பேக் போடுங்க.